போடுங்க போடுங்க. அவன் கையை கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. எங்கள் குரு சாப்பாடு கொடுக்குறார். ஆ, நீ போடுற, நீ போடுற. ம், ஒன்றும் இல்லை, பயப்படுது பயப்படுது. சரி வா வா வா. எங்கள் தாஸ் கொடுக்குறாரு அன்னதானம் கேசரி. வெரி குட் பை, அவன் தான். போ. ம், அடுத்து எங்கள் பட்டுலு கொடுக்குது செல்வம் கருப்புசாமி.
லைன்ல உட்காருங்க, லைன்ல போய் உட்காருங்க.
ரெண்டு
பாப்பா நீ தட்டை எடுத்து கூட.
அப்படியே வாங்க.
நீங்க லைன்ல உட்கார வைங்க, அந்த பொண்ணு தட்டு கொடுக்கும். தட்டு அவங்கள கொடுக்க சொல்றேன். நீங்க லைன்ல உட்கார வைங்க, நெருங்கி உட்கார வைங்க.
ம், அவ்வளோதான், நீங்கள் வந்துருங்க. ம், கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும், அதுக்காக அவங்க அளவுக்கு அவங்களே வைக்கிறாங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நான் வேற ஆளை விடுறேன், வாங்க. நீங்க வாங்கி குழந்தைங்க.
இதை சிறப்பாக நடத்திட்டோம். பல்லக்குலையும் சாமி சுற்றி வந்துடுச்சு பாண்டுரங்கன். ஒரு நிமிஷம் கொஞ்சம் நவுந்துக்கோங்களேன், சாமி எடுத்த. சாய்பாபா பல்லக்கில் கோயில் சுற்றி வந்தாங்க. ஒரு 350 பேருக்கு சொன்னாங்க, அன்னதானம் கொடுத்துருந்தோம். எங்கள் பையனுங்க பேரனுங்களுடைய குழந்தை இல்லைன்னு வேண்டியிருந்தாங்க, மகனும் மருமகளும். அவன் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. எங்கள் துருவியின் தர்ஷினி காட்டினேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல முறையில் அன்னதானம் கொடுத்துட்டோம். நன்றி மக்களே, எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு.